Welcome to C C L channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இன்றைக்கி ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிருந்தேங்க. அந்த பர்த்டே பார்ட்டியில் வந்து அந்த பையனோட ஸ்கூலுக்காக அவங்க எல்லாம் நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது பார்க்கவே நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சரி, அதை தான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலான்ட்டு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கான பேக்கெல்லாம் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் கொடுக்குறதுக்கு ஒரு எவ்வளோ ஒரு அழகான பேக்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நாப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நல்லா ஒரு ஜெர்மனியில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஒரு ஸ்நாக் இது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது வந்து நம்ம ஊரில் குச்சி மிட்டாய்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், குச்சி மிட்டாய் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாத இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஜெல்லி மிட்டாயி அருமையாக வச்சுருக்குறாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு பலூன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மஃபினுங்க, சூப்பர்பாக மஃபினுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். சாக்கோ மஃபின்னு, வெனிலா மஃபின்னு செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோம்மேடு பிஸ்கட்டு சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். ஹோம்மேடு பிஸ்கட்டு இதெல்லாம் எப்படி பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு, எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாத இங்கே பாருங்கள், இது வந்து பர்கர் ஜெல்லி. இது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸாக பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பர்கர் மாதிரியே இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஜெல்லியில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஒரு செம்ம ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான இது ஃபுட்டுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு விதமான ஒரு வேஃபல்னு சொல்லுவாங்க. இதுவும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்கன்ட்டு. இதெல்லாம் பாருங்கள் வெஜிடேரியன் ஜெல்லிங்க. இங்கே பாருங்களேன், இது ஜெர்மனியில் இருக்கிறதுனால ஜெர்மன் ஃப்ளாகோட அந்த சேஃப்லேயே இருக்கும், அந்த கலர்ஸ்லேயே இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ கிஃப்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நாளைக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு அந்த பையன் வந்து நல்லா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறான். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோவை காமிக்கலாம்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.